Opinion Tamil பார்வையாளர் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் யாசேர். தமிழ்நாட்டு மக்கள் கொடுக்கிற GST வேணும், தமிழ்நாட்டு மக்களால் உருவாக்கக்கூடிய GDP வேணும், தமிழ்நாட்டு மக்கள் கொடுக்கக்கூடிய தனிநபர் வருமான வரி என்பது வேணும். ஆனா நான் எந்த மாநிலத்துல போனாலும் தமிழ்நாட்டு மக்களை இழிவுபடுத்துவேன் அப்படின்ற மாதிரி தான் இந்த பிரதமர் மோடியோட செயல்பாடு என்பது இருக்கு. ஆமாங்க, பீகார்ல நடந்த தேர்தல் பிரச்சாரத்துல தமிழ்நாட்டு மக்களையும் தமிழ்நாட்டை ஆளக்கூடிய திமுக அரசையும் இந்த மோடி அவர்கள் கொச்சைப்படுத்தி பேசியிருக்கிறார், ஒரு பொய்யை பேசியிருக்கிறார். இப்படி பொய்யை பேசக்கூடிய மோடியை முதல்ல கண்டிக்க வேண்டிய இடத்துல இருக்கக்கூடிய தமிழ்நாடு பாஜகவோ மோடி பேசுனதுல என்ன தப்பு இருக்கு, மோடி உண்மையை தான் பேசுறாரு, தமிழ்நாட்டுல பீகாரிகளுக்கு பாதுகாப்பு இல்லை அப்படின்னு சொல்லி பீகாரிகளுக்கு ஆதரவாக அண்ணாமலையிலிருந்து tamilisaiயிலிருந்து எல்லாரும் பேசுவதை பார்க்க முடியுது. இன்னைக்கு தமிழ்நாட்டுல பீகாரிகள் தாக்கப்படுவதாக யார் யாரெல்லாம் பேசுறாங்களோ, மோடியா இருக்கட்டும், அண்ணாமலையா இருக்கட்டும், சிராக் பாஸ்வானா இருக்கட்டும், எல்லோரையும் அவர்கள் வீடியோ வச்சே அவர்களை அம்பலப்படுத்த போறோம். அது மட்டுமல்ல, திமுக அரசு எப்படி பீகாரிகளை தமிழ்நாட்டில் நடத்துது அப்படின்ற உண்மையுமே பீகாரிகளுடைய வாக்குமூலத்தையுமே இந்த வீடியோவில் நம்ம வெளியிட போறோம். இந்த வீடியோவை முழுமையா பாருங்க. மறக்காம நம்முடைய opinion tamil சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பீகார்ல முசாஃபர்பூர் பகுதியில் இருக்கக்கூடிய சாப்ரா இந்த பகுதியில நேற்றைக்கு ஒரு தேர்தல் பிரச்சாரம் நடக்குது. இந்த தேர்தல் பிரச்சாரத்துல பேசக்கூடிய மோடி என்ன பேசுறாருன்னா,
तमिलनाडु में dmk के लोग bihar के मेहनत कश लोगों को प्रताड़ित करते हैं।
அதாவது தமிழ்நாட்டுல பீகாரிகள் தப்பான முறையில நடத்தப்படுறாங்க அப்படின்னு சொல்லி பேசியிருக்கிறார். இதை மட்டும் பேசல, நம்ம தமிழ்நாட்டை மட்டும் சொல்லல, தெலுங்கானா அதே போல கர்நாடகா போன்ற மாநிலத்தில் இருக்கக்கூடிய காங்கிரஸ் தலைவர்கள் பீகாரிகளை கொச்சப்படுத்தி பேசுறாங்க. தமிழ்நாட்டை பாருங்க, அங்க பீகாரிகளை தப்பா நடத்துறாங்க, அதாவது பேசுறாங்க வேற நடத்துறாங்க வேற, தப்பா நடத்துறாங்க அப்படின்னு சொல்லி இவர் பேசியிருக்கிறார். வாய்க்கு வாய் 140 கோடி மக்கள் அப்படின்னு சொல்லி வாய்கிழியே பேசக்கூடிய இந்த மோடி, அந்த 140 கோடி மக்கள்ல தமிழ்நாடு இல்லையா? தமிழ்நாடு மக்கள் கட்டுற வரியை தான் திருப்பி ஒழுங்கா கொடுக்க மாட்டீங்க. இப்படி உங்களை வாழ வைக்கக்கூடிய தமிழ்நாட்டு மக்களை பார்த்து இழிவுபடுத்தி பேச உங்களுக்கு வாய் கூசலையா? ஒரிசா தேர்தல் பிரச்சாரத்துல தமிழ்நாட்டு மக்கள் பூரி ஜெகநாதர் கோயிலுடைய புதையல் சாவிய திருடிக்கிட்டு போயிட்டாங்க அப்படின்னு சொல்லி திருட்டு பட்டம் கட்டினீங்க. அதே ஒடிசா தேர்தல்லையே தமிழ்நாட்டு மக்களுக்கு அறிவே கிடையாதுன்னு சொல்ற மாதிரி வாழை இலையை விரிச்சு அதுல கஞ்சியை ஊத்தி சாப்பிட தெரியாம சாப்பிடக்கூடிய கூமுட்டை அப்படின்னு சொல்லி ஒரு வீடியோவை போட்ட கட்சி தான் இந்த bjp. பார்லிமெண்ட்ல வச்சு தமிழ்நாட்டு மக்கள் நாகரிகமற்றவர்கள் அப்படின்னு சொல்லி பேசின ஒன்றிய அமைச்சர் கொண்ட கட்சி தான் இந்த bjp. இப்படி தொடர்ச்சியாக தமிழ்நாட்டு மக்களை அவமானப்படுத்தக்கூடிய இடத்தில் இருக்கிறாரு இந்த மோடி. தமிழ்நாட்டு மக்கள் மீதும் தமிழ்நாடு மீதும் எதற்காக இவருக்கு இவ்வளவு வெறுப்பு வருதுன்னு தெரியலங்க. பகல்காம்ல தாக்குதல் நடந்த உடனேயே இந்தியாவுக்கு உடனடி ஆதரவு கொடுத்த முதல் மாநிலம் தமிழ்நாடு தான். உங்களுடைய பாஜக அமைச்சர்கள் எல்லாம் இராணுவத்தை கொச்சப்படுத்துற போது இங்கே தமிழ்நாடு முதலமைச்சர் இந்தியாவோட நாங்க நிற்கிறோம் அப்படின்னு சொல்லி அமைதி பேரணியே நடத்தி காமிச்சாரு. இந்தியாவை சர்வதேச அளவுல பாகிஸ்தான் தப்பான தகவலை சொல்லி மடை மாத்துறாங்க அப்படின்றப்போ முதல் ஆளாக எல்லா நாட்டுக்கும் போய் இந்தியாவை பற்றி நேர்முகமாக பேசி இந்தியாவுக்கு ஆதரவான நிலைப்பாடு எடுக்க வச்சவர் யாரு? கனிமொழி எம்பி அவர்கள் தான். முதல் ஆளாக அந்த குழுவில் அவர் தானே வந்தாரு. அவர் தலைமையில தானே குழு எல்லா நாட்டுக்கு போச்சு. இப்படி இந்தியாவுக்கு எப்போதெல்லாம் பிரச்சனை வருதோ முதல் ஆளாக நிற்கக்கூடிய மாநிலம் தமிழ்நாடு தான். இந்தியாவுடைய இறையாண்மையை மதிச்சு நடக்கக்கூடிய மாநிலம் தமிழ்நாடு தான். அப்படிப்பட்ட தமிழ்நாட்டை, தமிழ்நாட்டு மக்களை, தமிழ்நாடு அரசை இப்படி கேவலமாக பேச நாக்கு கூசணும். இப்படி மோடி அவர்கள் கதறுவதற்கு பதறுவதற்கு காரணம் என்ன தெரியுமா? இதுதான்.
உங்களை எல்லாம் பார்ப்பதற்காகத்தான் 2000 கிலோமீட்டர் கடந்து நான் இங்கே வந்திருக்கிறேன்.
आप सबको देखने के लिए मैं 2000 किलोमीटर पार करके आया हूं।
சமூக நீதி, மதச்சார்பின்மை ஆகியவற்றோட அடையாளம் அவர்.
सामाजिक न्याय और धर्मनिरपेक्षता यही लालू प्रसाद यादव जी की पहचान है।
ஓட்சோரிக்கு எதிராக பீகார்ல ராகுல் காந்தி நடத்தின அந்த யாத்திரையில நம்மளுடைய முதல்வர் ஸ்டாலின் அவர்கள் கலந்து கொண்டு நம்மளுடைய முதலமைச்சர் தமிழ்ல பேசுவதை ஹிந்தியில டிரான்ஸ்லேட் பண்ணி அதற்கு பீகாரிகள் ஆரவாரமாக கரகோஷங்களை எழுப்பினாங்க. குறிப்பாக பீகார்ல bjp என்ன பிரச்சாரம் பண்ணுவாங்க? தீவிரவாதம், பாகிஸ்தான் இதானே சொல்லுவாங்க. அதை சுட்டி காட்டியே, அதாவது bjp தீவிரவாதத்தை எப்படி பிரச்சாரம் பண்றாங்களோ அந்த தீவிரவாதத்தை விட மிக மோசமானது ஓட்டு திருட்டும், பீகாருடைய வாக்காளர்களை வாக்காளர் பட்டியலிருந்து நீக்குவதும் அப்படின்னு சொல்லி இந்த bjpக்கு ஒரு பலத்த அடியை முதலமைச்சர் கொடுத்தாரு. அது இந்தியில மிகப்பெரிய அளவுக்கு தேசிய அளவுல பிரச்சாரமா மாறுச்சு. இதனாலதான் இன்னைக்கு மோடிக்கு கால் நடுங்குது. ஏன்னா அந்த மோடியை அந்த பேச்சிலே குறிப்பிட்டு பேசுறாரு. என்ன பேசுறாரு பாருங்க, இந்த தடவை உங்க எல்லை மீறி போயிட்டாங்க, இப்படி பீகாரிகளை கொச்சப்படுத்துறவங்களை கூப்பிட்டு இவங்க தேர்தல் பிரச்சாரத்தில் ஈடுபடுத்திருக்கிறாங்க பாருங்க அப்படின்னு சொல்லி பேசியிருக்கிறாரு. இப்ப மோடிக்கு ஏற்பட்ட இந்த நடுக்கம் ஸ்டாலின் அவர்களுடைய பிரச்சாரத்துடைய தாக்கம் தான் அப்படின்னு சொல்லி புரியுதா? நான் என்ன கேட்கிறேன், பீகாரிகள் தப்பா நடத்தப்படுறாங்க, தாக்கப்படுறாங்கன்னு சொல்லி பேசுறீங்களே, எந்த அடிப்படையில பேசுறீங்க? என்ன ஆதாரம் உங்கள்கிட்ட இருக்கு? பிரதமர் கிட்ட இல்லாத ஆதாரமா? ஒரு யூடியூபர் மணிஷ் காஷ்யப் அப்படின்ற ஒரு யூடியூபர், அவனுக்கு சிவசேனா கட்சியில பீகார்ல எம்எல்ஏ சீட்டு தருவதா இருந்துச்சு. அப்படி எம்எல்ஏ சீட்டு வேற ஆளுக்கு கொடுத்தவதற்காக இவன் பீகார்ல பிரபலமாக வேண்டும் என்பதற்காக பீகாரிகளுக்காக நான் பேசுறேன் அப்படின்னு சொல்லி தமிழ்நாட்டுல பீகாரிகள் தாக்கப்படுறாங்க அப்படின்னு சொல்லி ஒரு பொய்யை பரப்புறான். இது பொய்ன்னு அவனே ஒத்துக்கிட்டான். அப்படிப்பட்ட அந்த நபரை கைது பண்ணது யாரு? உங்க வழிக்கே நான் வர்றேன். தமிழ்நாட்டுல பீகாரிகள் தாக்கப்படுவதாக வச்சுக்கிறோமே, இந்த மணிஷ் காசியப் உண்மையவே சொன்னானே வச்சுக்கிறோமே, அவனை கைது பண்ணது யாரு? நிதிஷ்குமார் தானே. நிதிஷ்குமார் தானே முதலமைச்சராக இருந்தாரு.
நிதிஷ்குமார் கீழே இருக்கக்கூடிய பீகாருடைய எக்கனாமிக் அஃபென்ஸ் யூனிட் EOU தானே அவனை மார்ச் 18ஆம் தேதி கைது பண்றாங்க. மார்ச் 28ஆம் தேதி தானே மதுரை போலீஸ்ட கொடுத்தாங்க. ஸ்டாலின் ஒன்னும் பீகாருக்கு போய் அந்த நபரை வந்து கைது பண்ணல. அப்போ இப்படி உண்மையை பேசிய பீகாரிகளை தாக்குவதை கண்டுபிடித்த மணிஷ் கேஸ்பை கைது பண்ணது யாரு? நிதிஷ்குமார். அப்ப முதலமைச்சராக தமிழ்நாட்டுல பீகாரிகள் தாக்கப்படுவதை வேடிக்கை பார்த்தது யாரு? நிதிஷ்குமார். அப்ப ஏன் அந்த நிதிஷ்குமாரோட கூட்டணி வச்சீங்க? இப்ப நீங்க இந்த கூட்டணியிலிருந்து விலகணுமா இல்லையா? பீகாரிகள் தாக்கப்படுகிறார்கள் என்று அக்கறைப்படக்கூடிய மோடி அவர்கள் ஏன் அந்த தாக்குதலை செய்யும் போது சிஎம் ஆக இருந்து வேடிக்கை பார்த்த நிதிஷ்குமாரோட கூட்டணி வச்சார்? இப்ப மோடி எப்படி தெரியுமா பேசியிருக்கணும்? பீகாரிகளை திமுக தலைவர்கள் தமிழ்நாட்டு மக்கள் தாக்குறாங்க, தப்பா நடத்துறாங்க, அதை வேடிக்கை பார்த்தவர் இந்த நிதிஷ்குமார் அப்படின்னு சொல்லி பேசியிருக்கணுமா இல்லையா? ஏன் அப்படி பேசல? அப்ப அரசியலுக்காக தான் நீங்க இன்னைக்கு வந்துட்டு அந்த மாநில மக்களை உயர்த்தி பேசுற மாதிரி, அந்த மாநில மக்களுக்கு பாதுகாவலர் மாதிரி பேசுறீங்க. எந்த மாநிலத்துக்கு போனாலுமே அந்த மாநில மக்களை ஏமாற்றுவதற்கு, அரசியல் அதிகாரத்தை அடைவதற்கு மட்டும்தான் இப்படியான வார்த்தைகளை நீங்க பயன்படுத்துறீங்க அப்படின்றத நிதிஷ்குமாரோட கூட்டணியை அம்பலப்படுத்தி விட்டுருச்சே. உங்களுக்கு துணிச்சல் இருந்தா நிதிஷ்குமாரோட கூட்டணியிலிருந்து விலகுவீங்களா? இதை காரணம் காட்டுவீங்களா? மோடியை கூட மன்னிச்சு விட்டுறலாங்க. ஏன்னா அவர் பேசாத பேச்சா 2024 தேர்தலில் தாலி இருந்தா எடுத்துக்கிருவாங்க, வீடு இருந்தா பறிச்சுக்கிருவாங்க, உங்கள்கிட்ட ரெண்டு எருமை இருந்தா ஒரு எருமையை எடுத்துக்கிருவாங்க அப்படின்னு சொல்லி ரொம்ப ரொம்ப கேவலமான சிந்தனை கொண்ட ஒரு நபர் தான் மோடி. அவரை கூட மன்னிச்சிடலாம். ஆனா மோடி இப்படி பேசும்போது அதை கண்டிக்க வேண்டிய இடத்துல இருப்பது யாருங்க? தமிழ்நாடு பாஜக தானே. தமிழ்நாடு பாஜகவை சேர்ந்த தலைவர்கள் அது எப்படி நீங்க பொய்யை பரப்பலாம்? நீங்க பிரதமராக கூட இருங்க, என்னோட கட்சியுடைய முன்னணி தலைவராக கூட இருக்கலாம், தமிழ்நாட்டு மக்கள் அப்படி கொச்சப்படுத்தலாமா அப்படின்னு சொல்லி முதல் ஆளாக வந்து குரல் கொடுத்திருக்கணுமா இல்லையா? ஆனா இந்த அண்ணாமலை tamilisaiயிலிருந்து எல்லாரும் என்னங்க சொல்றாங்க? மோடி சொன்னதுதான் உண்மை, பீகாரிகள் இங்க தப்பா நடத்தப்படுறாங்க, தாக்கப்படுறாங்க. ஏன் நேரு பேசாத பேச்சா, தயாநிதி மாறன் பேசாத பேச்சா? மோடியை வந்து குறை சொல்வதற்கு முதலமைச்சர் வெக்கப்படணும், நீங்க வந்து திருப்பாதீங்க, அவர் திமுகவை தான் சொன்னாரே தவிர தமிழ்நாட்டு மக்களை சொல்லலை அப்படின்னு சொல்லி வெக்கமே இல்லாம இந்த ரெண்டு பேர் ஆதரவு கொடுக்குறாங்க. இந்த ரெண்டு பேரை நம்ம எக்ஸ்போஸ் பண்ணவா? அண்ணாமலை இன்னைக்கு சொல்றாருல, முதலமைச்சர் மேலதான் தப்பு, முதலமைச்சர் தான் இவங்க திமுகவினர் தான் பீகார் மக்களை தப்பா நடத்துனாங்க, மோடி சொல்வது உண்மைன்னு சொல்றாருல. இதே அண்ணாமலை மார்ச் 4ஆம் தேதி 2023ஆம் ஆண்டு என்ன தெரியுமா சொன்னாரு?
வடமாநில தொழிலாளர்கள் தமிழ்நாட்டில் சிறப்பாக, அற்புதமாக, பாதுகாப்பாக இருக்காங்க. அரசியெல்லாம் தாண்டி நான் சொல்லுகின்றேன் என்றால், இன்னைக்கு எனக்கு பீகார் ஸ்டேட் bjp தலைவர் ஃபோன் பண்ணார். அவர் ஃபோன் பண்ணி இந்த மாதிரி வந்து வடமாநில தொழிலாளர்களுக்கு வந்து இங்கே பாதுகாப்பு பிரச்சனை இருக்குது, எங்களுக்கு செய்தி வருதுனார். நான் சொன்னேன், அப்படியெல்லாம் இல்லைங்க, யார் உங்களுக்கு சொன்னா? தமிழக மக்கள் சிறப்பாக இருக்கிறாங்க, நாங்கள் அந்த மாதிரி நடக்க விட மாட்டோம். தமிழகத்தில் இருக்கிற காவல்துறை அவர்களுக்கு பாதுகாப்பாக இருக்குது, தமிழக அரசும் கூட இந்த விஷயத்தில் பாதுகாப்பாக இருக்குது, கட்சியெல்லாம் தாண்டி. அதனால் நீங்கள் தயவு செஞ்சு அந்த மாதிரி எங்கிட்ட சொல்லாதீங்க.
எங்க தமிழ்நாட்டின் மீது அந்த மாதிரி அவப்பெயர் வருவதற்கு நான் அதை விட மாட்டேன்.
வட மாநில தொழிலாளர்கள் தமிழ்நாட்டில் சிறப்பா இருக்கிறாங்க. பீகார் பாஜக தலைவர் குறை சொல்லி என்கிட்ட பேசினாரு, தப்பா பேசாதீங்க, தமிழ்நாட்டு மக்கள் நல்லா நடத்திக்கிட்டு இருக்கிறாங்க, கட்சி சார்பை மீறி இங்க தமிழ்நாடு அரசு கூட அவங்கள சிறப்பாக நடத்திக்கிட்டு இருக்கிறாங்க, இதுல அரசியல் பண்ணாதீங்க, அரசியல் பண்ணீங்க அப்படின்னா தப்பான வீடியோவை சமூக வலைதளத்துல பொய்யா எழுதுனீங்க அப்படின்னா காவல்துறை கடும் நடவடிக்கை எடுக்கணும்னு சொல்லி அண்ணாமலை பேசியிருக்கிறாரு பாருங்க. அப்போ அன்னைக்கு பீகாரிகள் தாக்கப்படுறாங்க அப்படின்னு சொல்லி 2023ஆம் ஆண்டு இந்த பிரச்சனையை மணிஷ் காசியப்பும் பாஜகவும் பரப்பிய போது தமிழ்நாட்டு மக்கள் அப்படிப்பட்டவர்கள் இல்லை, அதெல்லாம் ஃபேக் வீடியோஸ்ன்னு சொன்னவர் தான் இந்த அண்ணாமலை. ஆனா இன்னைக்கு அப்படியே எப்படி மாத்தி பேசுறாரு? மோடி சொல்வதுதான் உண்மை, தமிழ்நாட்டுல பீகாரிகள் தப்பா நடத்தப்படுறாங்க அப்படின்னு சொல்றாரு. tamilisai இதே மாதிரிதான் சொல்றாரு. அப்ப எவ்வளவு பெரிய ஒரு மானங்கட்டத்தனம் பாருங்க. ப்ரௌடு கன்னடிக்கா அப்படின்னு சொல்லி சொல்லக்கூடிய அந்த அண்ணாமலை கிட்ட தமிழ்நாட்டு மக்களுடைய தமிழ்நாட்டுக்கிட்டையும் விசுவாசத்தை எதிர்பார்க்க முடியுமா? இந்திய இசைன்னு சொல்லிட்டு மக்களால் சொல்லப்படக்கூடிய tamilisaiட்ட தமிழ்நாட்டுக்காக பேசுவாங்கன்னு சொல்லி எதிர்பார்க்க முடியுமா? அப்போ ஒரு பிரதமராக இருக்கக்கூடியவர் எல்லா மாநிலத்திலையும் சமமாக நினைக்கக்கூடிய ஒரு நபர், அவர் வேறொரு மாநிலத்துல போய் அந்த மக்களை கொச்சைப்படுத்தி பேசுறாரு தமிழர்களை அப்படின்னா தமிழ்நாட்டு மக்கள் அங்க இருக்கக்கூடிய மக்களுக்கு பிரச்சனை வருமா இல்லையா? எப்படியா நீ வந்து எங்க ஊர்க்காரனை உங்க ஊர்ல தாக்கலாம், உங்க ஊர்க்காரனை நான் தாக்குறேன் பாரு அப்படின்னு சொல்லி அங்க தாக்குனாங்கன்னா என்னங்க ஆகும்? அப்ப உண்மையை சொல்ல வேண்டிய இடத்துல இருக்கக்கூடிய தமிழ்நாடு பாஜக மோடிக்கு ஆதரவாக கூஜாத்துக்குறாங்க. இப்ப சில பேர் கூட கேட்கலாம், ஏங்க திமுக காரவங்க பேசாத பேச்சா, அதான் அண்ணாமலை சொல்றாருல, கே நேரு பேசினாரு, தயாநிதி மாறன் பேசினாரு, அதை தானங்க அண்ணாமலை சொல்றாரு, தமிழ்நாட்டு மக்கள் எங்க பேசினாங்க அப்படின்னு சொல்லி கேட்கலாம். ஆனா அதுவுமே பொய் தான். ஏன்னா எடப்பாடி பழனிசாமியுடைய ஆட்சி காலத்துல தமிழ்நாட்டு மக்களுக்கு வேலை கொடுங்க, தமிழர்களுக்கு வேலை கொடுங்க, ஏன் பீகார்ல இருந்து வரக்கூடிய யூபியில இருந்து வரக்கூடிய வட இந்தியர்களுக்கு வேலையெல்லாம் போய்கிட்டு இருக்கு அப்படின்னு சொல்லி தான் இங்க இருக்கக்கூடிய தலைவர்கள் அன்றைக்கு பேசினாங்க. அது மட்டுமல்ல, மும்மொழி கொள்கையை திணிக்கணும் அப்படின்னு சொல்லி இந்த bjp முயற்சி பண்ணும்போது இந்தி மட்டுமே படிக்கக்கூடிய மாநிலத்தில் அவங்க இருக்கக்கூடிய நபர்கள் அத்தனை பேருமே இங்கே வந்து பாத்ரூம் கழுவுற வேலையில இருந்து மெட்ரோ பணி வேலையில இருந்து அடித்தட்டு வேலையை தான் பார்க்கறான். அவன் கூடுதலாக ஆங்கிலத்தையும் பிற மொழியை கற்றிருந்தா நம்மள மாதிரி இன்னைக்கு மேற்பட்ட பதவிக்கு போயிருப்பான் அப்படின்னு சொல்லி அந்த மக்கள் மீதான அக்கறையோடு தான் அன்னைக்கு அந்த தலைவர்கள் பேசினாங்க. அதை அப்படியே திரிச்சு பாருங்க, பீகாரிகள்னா கக்கூஸ் கழுவுறவன், பீகாரிகள்னா மெட்ரோ ரயில் வேலை பார்க்குறவன் அப்படின்னு சொல்லி இந்த அண்ணாமலை முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்கள் பீகாருக்கு போனார்ல பிரச்சாரம் பண்ண, அப்போ இந்த பொய்யான வீடியோக்களை பரப்பி விட்டாரு வெட்டி ஓட்டி. அப்போ இதுவும் பொய்யா இருக்கா? அப்போ அன்னைக்கு ஒரு பேச்சு, இன்னைக்கு ஒரு பேச்சு, இவங்களுடைய ரெட்ட நிலைப்பாடு எப்படி இருக்குன்னு பாருங்க. நாளைக்கு தமிழ்நாடு பாஜக ஓட்டு கேட்டு வந்தா இந்த வார்த்தையை நீங்க கேட்கணும், எப்படிப்பா நீ வந்து தமிழ்நாட்டுக்காரன் வந்து பீகாரனை அடிச்சதா சொல்லி பரப்பலாம் அப்படின்னு சொல்லி கண்டிப்பாக ஒவ்வொரு மக்களும் கேட்கணும்.
இதுல மோடி அண்ணாமலை மட்டும் கிடையாது, சிராக் பாஸ்வான் ஒருத்தர் இருக்காரு தெரியுமா, ஒன்றிய அமைச்சர். அவருமே இன்னைக்கு என்ன சொல்றாரு, நான் அரசியலுக்கு நுழைஞ்சதுக்கு காரணமே பிற மாநிலங்கள்ல பீகாரிகள் தாக்கப்படுறதுனாலதான். பீகாரின்னு சொல்வதே இப்ப அவமானதான் மாறிடுச்சு, காங்கிரஸ் தலைவர்கள் பீகாரிகள் தாக்கப்படுவதை ரசிக்கிறாங்க, கைதட்டுறாங்க அப்படின்னு சொல்லி பேசியிருக்கிறார். ஆனா இதே சிராக் பாஸ்வான் மார்ச் 6ஆம் தேதி 2023ஆம் ஆண்டு தமிழ்நாட்டில் ஆளுநரை பார்த்து பல்லாவரத்துல பீகாரிகளுடைய தொழிலாளர்களை பார்த்துட்டு என்ன தெரியுமா பேசினாரு, நான் இங்க வந்தேன், தமிழ்நாட்டு மக்கள் ரொம்ப அன்பானவங்க, அவங்க எதுவும் தப்பா பீகாரிகள் நடத்தவே இல்லை அப்படின்னு சொல்லி ஸ்டேட்மெண்ட் கொடுத்தாருங்க.
மேலும் தமிழக மக்கள் மிகவும் அன்பானவர்கள் என கூறிய சிராக் பாஸ்வான், தமிழகத்தில் எந்த பிரச்சனையும் இல்லை, பீகாரில் நலமுடன் இருப்பதாக கூறினார்.
Bihar के लोगों को एक सुरक्षा का भाव मिले। I just had a meeting with the Honorable Governor of Tamil Nadu. I humbly requested him to do a thorough investigation from his side that the people of Tamil Nadu have always been very loving, very caring, very affectionate.
அப்போ மோடி, அண்ணாமலை, சிராக் பாஸ்வான் இவங்க இன்னைக்கு ஒரு பேச்சு அன்னைக்கு ஒரு பேச்சுன்னு இருக்கா? சரி, பீகாரிகள் இங்க வேலை பார்க்கக்கூடிய பீகாரிகளே தமிழ்நாட்டு மக்கள் தாக்குனாங்களா அப்படி சொன்னாங்கன்னா அது உண்மையாகும்ல. அப்ப அவங்களாவது என்ன சொல்றாங்க, அந்த வாக்குமூலத்தை காட்டுறேன் பாருங்க.
धर्मेंद्र दास, bihar के रहने वाला हूँ। तमिलनाडु में तिरुपुर डिस्ट्रिक्ट में अविनाशी SP अपरेल्स में मैं काम करता हूँ। यहाँ पर कोई प्रॉब्लम नहीं है, कंपनी में एकदम सेफ हूँ और पुलिस भी मेरे साथ है, सपोर्ट करता है, कोई प्रॉब्लम नहीं है। जो व्यक्ति जो वीडियो वीडियो आया है व्हाट्सएप पे 2-3 दिन से, वो फेक है, गलत है, वो आप उस पर विश्वास नहीं कीजिए। और दूसरी बात है कि यहाँ पर हमारा सपोर्ट कर रहा है सब। जो लड़का लोग गया है वो सब होली के लिए गया है, कुछ दिन के बाद फिर वापस चला आएगा।
சார், நான் என் பேர் வந்து சுரேஷ்குமார். நான் வந்து யூபி உத்தரப்பிரதேஷ் ஊர். இப்போ வந்து நான் இங்கே திருப்பூர்ல வந்துருக்குது. 5 வருஷம் ஆயிடுச்சு வேலைக்கு. இது வரைக்கும் ஒன்றும் பிரச்சனை இல்லை. நாங்களும் போகிறோம் வரோம், ஒன்றும் ப்ராப்ளம் இல்லை. ரூமில் இருக்கோம், இங்கே வேலை பார்த்துட்டு இருக்கோம். அப்புறம் இங்கே ஹோலி பண்டிகை எல்லாம் போயிருக்காங்க, திருப்பி வருவாங்க. அவர் வந்து சும்மா வந்து நியூஸில் வந்து இது எல்லாம் போட்டு வாட்ஸ்அப் பண்ணி வந்து ப்ராப்ளம் படுறாங்க. நம்ம வந்து பயந்துருவோம் எல்லாரும். இப்போ வந்து கரெக்டாக தான் வரும். இது வரைக்கும் ஒன்றும் பிரச்சனை இல்லை.
இதுல பீகாரிகள் மிக தெளிவாக சொல்றாங்க, ஏங்க ஹோலி பண்டிகைக்காக எல்லாரும் போயிட்டு இருக்கிறாங்க, தாக்கப்பட்டு போற மாதிரி வந்து பரப்பிக்கிட்டு இருக்கிறாங்க, வாட்ஸ்அப்லேயும் ஃபேஸ்புக்லேயும் பரப்புற வீடியோலாம் ஃபேக் வீடியோ அப்படின்னு சொல்லி நாங்கள் இங்கே பாதுகாப்பாக இருக்கோம் அப்படின்னு சொல்லி இவங்க பேசுறாங்களா? இவங்க மட்டும் இல்ல, இவங்க தாக்கப்படுறாங்களா அப்படின்னு சொல்லி பார்வையிடுவதற்கு நிதிஷ்குமார் 4 IAS அதிகாரிகள் குழுவா அனுப்பி வச்சாரு. அந்த குழு இங்க தமிழ்நாடு முழுக்க பயணப்பட்டு இங்க இருக்கக்கூடிய தொழில் அதிபர்கள், இங்க இருக்கக்கூடிய தொழில் அமைப்புகள், பீகாரிகள், வடமாநில தொழிலாளர்கள் எல்லாரையுமே சந்திச்சாங்க. சந்திச்சு அவங்க கொடுத்த அந்த ரிப்போர்ட் என்ன தெரியுமா?
முக்கியமான விஷயம் இதுதான். Bihar கவர்மெண்ட், தமிழ்நாடு கவர்மெண்ட் வந்து ரெண்டு கவர்மெண்ட்டும் ஃபுல்லி அவங்களுக்காக ஒர்க் பண்ணிட்டு இருக்காங்க. நடுவில் இந்த ஃபேக் வீடியோஸ் காரணமாக கொஞ்சம் பேருக்கு மத்தியில், முக்கியமாக இந்த வேலை செய்கிறவங்க மத்தியில் சில பேருக்கு கொஞ்சம் அந்த ஒரு டவுட்ஸ் வந்திருக்கு.
அது ஃபேக் வீடியோ, அதை நம்பாதீங்க, இங்க எதுவும் அப்படி நடக்கலை அப்படின்னு சொல்லி நிதிஷ்குமார் அனுப்பிய அந்த பீகாரை சேர்ந்த IAS அதிகாரிகள் குழுவே இங்கே பேட்டி கொடுத்ததை நம்மளால பார்க்க முடியுதா? அப்ப சம்பந்தப்பட்ட பீகாரிகளும் அது உண்மை இல்லைன்றாங்க, பீகாரிலிருந்து வந்த அதிகாரிகளும் உண்மை இல்லைன்றாங்க. எந்த அடிப்படையில் இந்த மோடி அவர்கள் இந்த குற்றச்சாட்டை வைக்கிறாரு, எந்த அடிப்படையில் அண்ணாமலை tamilisaiயும் அதுக்கு ஒத்து ஊதுறாங்க அப்படின்றத தமிழ்நாட்டு மக்கள் நீங்க தான் அவங்கள பார்த்து கேட்கணும். சரி, திமுக அரசு இந்த பீகார் மக்களை எப்படி நடத்துறாங்க அப்படின்றதுக்கு என்னால ஒரு பட்டியலே கொடுக்க முடியுங்க. சமீபத்துல 10th exam ஒன்று நடந்துச்சு. அந்த எக்ஸாம்ல ஜியா குமாரி அப்படின்ற பீகாரை சேர்ந்த ஒரு பெண் தமிழ்நாட்டில் தமிழ் மொழியில வந்து பார்த்தீங்கன்னா 100க்கு 93 மார்க் வாங்கினாங்க. 10th மிகப்பெரிய மார்க் வாங்கின அவரை முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்கள் மிகப்பெரிய அளவுக்கு கௌரவப்படுத்தி பாராட்டினார். அந்த ஜியா குமாரி என்ன தெரியுமா சொன்னாங்க?
கவர்மெண்ட்ஸில் நல்லா தான் சப்போர்ட் பண்ணாங்க எனக்கு. ஸ்காலர்ஷிப்லாம் கொடுத்துட்டு mid day meal scheme and books, shoes அதெல்லாம் ரொம்பவே ஹெல்ப் இருந்தது. அதுக்கப்புறம் நான் முதல்வன் திட்டம் அதெல்லாம் ஹெல்ப்ஃபுல்லாக இருந்தது.
பீகார்லலாம் என்னால் படிக்க முடியலங்க, இங்கே வந்த பிறகுதான் எனக்கு வந்து புக்ஸு கிடைக்கிது, ஷூஸ் கிடைக்கிது, எனக்கு வந்து பேகு கிடைக்கிது, இங்கே ஃப்ரீ மீல்ஸ் கிடைக்கிது, இங்கே நான் முதல்வன் திட்டம் சிறப்பாக இருக்குது, ஸ்காலர்ஷிப் கிடைக்கிது, இங்கே வந்து தான் என்னால் இவ்வளவு தூரத்துக்கு படிக்க முடிஞ்சிச்சு அப்படின்னு சொல்லி தமிழ்நாடு அரசு தீட்டிய திட்டங்கள் எல்லாம் நான் பயனடைந்திருக்கிறேன் அப்படின்னு சொல்லி பீகாரை சேர்ந்த அந்த ஜியா குமாரி சொல்றாரு. அவருடைய தங்கைகள்ல இருந்து அவருடைய அம்மா அப்பால இருந்து தமிழ்நாட்டுக்கு வந்ததுனால தான் என் பெண் குழந்தைகள் பாதுகாப்பாக இருக்கிறாங்க, தமிழ்நாட்டுக்கு வந்ததுனால தான் என் பெண் குழந்தைகள் இவ்வளவு தூரம் படிக்க முடியுது அப்படின்னு சொல்லி அவர் வந்து வெளிப்படையாக பேசினார். அது மட்டும் கிடையாது, பீகாரை சேர்ந்த இன்னொரு குழந்தைகள் என்ன சொல்றாங்கன்னு பாருங்க.
எனக்கு ஒரு ABCD கூட தெரில தேர்டு ஸ்டாண்டர்டில். அப்புறமா ஜீமங்கலம் ஸ்கூலில் சேர்த்துனாங்க எங்கள் அப்பா. அப்புறமா எனக்கு எல்லாமே ABCD எல்லாமே வரும். எங்கள் அப்பா வந்து லேபரில் வேலை பண்ணுவாங்க, எங்கள் அம்மா வந்து கூலி வேலை பண்ணுவாங்க. நான் வந்து பீகார்லேருந்து வந்திருக்கேன். எங்கள் தங்கச்சி கூட இந்த ஜீமங்கலம் ஸ்கூலில் தான் படிக்கிறாங்க.
ஒன் லாங்குவேஜ் எனக்கு தெரியும், ஹிந்தி மட்டும். இங்கே வந்தால் எல்லா லாங்குவேஜ் தெரியும். இங்கே எல்லா கவர்மெண்ட் எல்லாம் கொடுக்குவாங்க, ட்ரெஸ்ஸு, புக்கு, எல்லா சாப்பாடு எல்லாம் கொடுக்குவாங்க. இங்கே நல்லா இருக்குது. எங்கள் அப்பா அம்மா அப்பா எல்லாம் வேலை பண்ணுது பவுல்ட்ரி ஃபார்மில். அவங்க பீகாரில் எனக்கு நான் படிக்கவே இல்லை, பீகாரில் இங்கே தான் படிச்சிட்டு இருக்குது.
கவர்மெண்ட் எங்களுக்கு என்னென்ன தேவையான எல்லாம் கொடுப்பாங்க. யூனிஃபார்ம், நோட் புக்ஸ் எல்லாம் கொடுப்பாங்க. நான் பீகார்லேருந்து வந்துட்டு இருக்கேன். பீகாரில் நான் ஸ்கூல்லே பார்க்கல. நான் பீகாரில் நான் ஸ்கூலில் படிக்கவே இல்லை. நான் இங்கே வந்து தான் நான்
எனக்கு ABCD கூட தெரியாது, நான் இங்கே வந்து தான் ஸ்கூலுக்கே போக ஆரம்பித்தேன், பீகாரில் ஸ்கூலே கிடையாது, இங்கே எனக்கு எல்லாமே ஃப்ரீயா கொடுக்குறாங்க, நான் சாப்பிட்றேன் நல்லா, எனக்கு புக்ஸ் கொடுக்குறாங்க, இங்க டீச்சர்ஸ் நல்லா சொல்லி தர்றாங்க. இங்கே வந்த பிறகுதான் நான் நிறைய மொழியை கற்றுக்கிட்டேன், பீகார்ல ஒரு மொழியை தான் கற்றுக்கிட்டேன், இங்கே நிறைய மொழியில கற்றுக்கிட்டேன் அப்படின்னு சொல்லி இந்த பிள்ளைகள் பேசுவதை பார்க்க முடியுது. தமிழ்நாட்டு மக்களுடைய பிள்ளைகளுக்கு என்ன வசதியெல்லாம் கிடைக்கிறதோ அத்தனை வசதிகளும் பீகார் குழந்தைகளும் இங்கே பெற்று வருகிறார் என்பதற்கு சாட்சியா இருக்கா? வெறும் குழந்தைகளுக்கு மட்டும் இல்லைங்க, முதலமைச்சர் எல்லா மாநில மக்களுமே சிறப்பாக முன்னேற வேண்டும் என்ற ஒரு குணம் கொண்டவராக இருக்கிறார். அதற்கு இந்த ஒரு சம்பவம் சாட்சி. அதாவது 2024ஆம் ஆண்டு பார்த்தீங்கன்னா பீகாரை சேர்ந்த எஜுகேஷனல் ஆஃபீஸர்ஸ் வந்து ஒரு 250 பேர் தமிழ்நாட்டில் இங்கே எப்படி திட்டங்கள் செயல்படுத்துறீங்க, இங்கே எப்படி ஸ்கூல்களை வந்து பராமரிக்கிறீங்க, ஸ்கூலில் எப்படி என்ரோல்மெண்ட் ரேஷியோ இங்கே அதிகமாக இருக்குது, எங்களுக்கு அதை சொல்லி கொடுங்க அப்படின்னு சொல்லி கேட்டதற்காக 5 ஒர்க் ஷாப் நடந்துச்சு 2024ஆம் ஆண்டு மட்டும். 250 பீகார் அதிகாரிகளுக்கு முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்கள் இங்கே கிளாஸை எடுத்திருக்கிறார் நம்ம அதிகாரிகளை வச்சு. நான் என்ன கேட்கிறேன், பீகாரிகளை பிடிக்கல, பீகாரிகளை திமுகவினர் தப்பா பேசுறாங்க, தப்பா நடத்துறாங்க அப்படின்னா உனக்கு எதுக்கியா நான் சொல்லி தரணும், நீ கிளம்பியான்னு சொல்லியிருக்கணுமா இல்லையா? முதலமைச்சர் அப்படித்தானே சொல்லியிருப்பாரு. ஆனா எங்கள் வீட்டு பிள்ளைகள் என்ன வசதிகள் அடையுதோ அதே மாதிரி நீங்க அங்கேயும் கொண்டு போங்க, இந்த திட்டங்களெல்லாம் செயல்படுத்துங்க அப்படின்னு சொல்லி அவங்களுக்கு பயிற்சி கொடுத்து அனுப்பியவர் தான் முதலமைச்சர் ஸ்டாலின். இந்த சம்பவமே அதுக்கு சாட்சி. அப்படிப்பட்ட நபரை தான் இந்த பிரதமர் மோடி இவ்வளவு கொச்சையா பேசுறார். தமிழ்நாட்டில் பீகாரிகள் தாக்கப்படுறாங்கன்னு தெரிஞ்ச உடனேயே நிதிஷ்குமாருக்கு முதல் ஆளாக ஃபோன் போட்டு எல்லா ஒர்க்கர்ஸுமே எங்கள் ஒர்க்கர்ஸ் தான், இங்கே அவங்களுடைய பாதுகாப்பை உறுதி செய்ய வேண்டியது என்னுடைய பொறுப்பு, நானே நேரடியாக போறேன் அப்படின்னு சொல்லி வடமாநில தொழிலாளர்களை சந்திச்சு நலம் விசாரிச்சவர் தான் முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்கள். இங்கே பல லட்சம் பீகாரிகள் தமிழ்நாட்டுக்கு வேலைக்கு வந்த பிறகுதான் கை நிறைய சம்பாதிக்க ஆரம்பிச்சிருக்கிறாங்க. ஏன்னா இதுக்கு உதாரணமே சொல்ல முடியும், திருப்பூர்ல தொழிலாளியா வந்த பீகாரை சேர்ந்த ஒருத்தர் இன்னைக்கு ஒரு பனியன் கம்பெனியை ஆரம்பிச்சிருக்கிறார். அதை வட மாநிலத்தை சேர்ந்த நிறைய மீடியாக்கள் பெருமையோடு செய்திகள் போடுவதை பார்க்க முடியுது. இப்படி பீகார் மக்கள் தமிழ்நாட்டுக்கு வந்து படிக்கிறாங்க, வேலை பார்க்கறாங்க, சம்பாதிக்கிறாங்க, தொழில் நிறுவனங்களை தொடங்குறாங்க. இந்த மக்கள் நல்லா வாழ்றது உங்களுக்கு பிடிக்கலையா மோடி? அவங்க போய் சம்பாதிப்பதை கெடுக்கணும் அப்படின்னு நினைக்கிறீங்களே, அந்த மக்களை நன்றாக நடத்தக்கூடிய தமிழ்நாட்டு மக்களை கொச்சப்படுத்துறீங்களே மோடி, அசிங்கமா இல்லையா? முதல்ல உங்களுக்கு பீகாரிகளை பத்தி பேசுவதற்கு தகுதி இருக்கா? அந்த மக்கள் கோவிட் டைம்ல எங்களுக்கு ஒரு ட்ரெயின் கொடுங்கன்னு கேட்டாங்க. அப்படி ட்ரெயின் கொடுங்கன்னு கேட்டதுக்கு நீங்க கொடுத்தீங்களா? அந்த மக்கள் நடையா நடந்து போனாங்க. 2000 கிலோமீட்டர், 3000 கிலோமீட்டர் இங்கிருந்து நடையா நடந்து போனாங்க. இங்க தமிழ்நாடு அரசு தான் அவங்களுக்கு வாகனங்களை ரெடி பண்ணி அனுப்பி வச்சாங்க. அப்படி நடந்து போகக்கூடிய அந்த தொழிலாளர்களுக்கு வசதி பண்ணி கொடுங்க அப்படின்னு சொல்லி ராகுல் காந்தி கேட்டப்ப நிர்மலா சீதாராமன் என்னங்க சொன்னாரு? வேணும்னா ராகுல் காந்தி அவங்களோட சூட் கேஸை வாங்கி தலையில வச்சுட்டு கூடவே நடந்து போக சொல்லுங்கன்னு சொன்னாங்களா இல்லையாங்க? அப்போ பீகாரிகளை, புலம்பெயர் தொழிலாளர்களை நிர்மலா சீதாராமன் கொச்சப்படுத்தினார்ல, அவர் அமைச்சர் பதவி வந்து நீக்கினீங்களா? அவருடைய எம்பி பதவியை பறிச்சிங்களா? ஏன் ஒண்ணுமே பண்ணல? இன்னைக்கு செய்யாத ஒரு விஷயத்தை செஞ்சதாக திமுக மீதோ தமிழ்நாடு அரசு மீதோ தமிழ்நாட்டு மக்கள் மீதோ ஒரு பழிய போடுறீங்களே, உண்மையிலே செஞ்ச நிர்மலா சீதாராமன் மீது எந்த நடவடிக்கை எடுக்கலையே ஏன்?
உங்களுக்கு பீகாரிகள் மேலலாம் அக்கறை இல்லை. பீகாரிகளோட ஓட்டை வாங்கணும் என்பதற்காக பீகார் மக்களை இன உணர்வை தூண்டி விட்டு அதன் மூலியமாக பயனடையணும் அப்படின்ற ஒற்றை நோக்கம் மட்டும்தான் இருக்கு. கேடுகட்ட அரசியல் இது. இந்த மோடி ரெட்டை நாக்கு உடையவர் அப்படின்றதுக்கு என்னால் ஒரு உதாரணத்தை கூடுதலாகவே சொல்ல முடியும். இவர் பஞ்சாப்ல 2022ஆம் ஆண்டு ஃபசில்கா அப்படின்ற பகுதியில, பதன்கோட் அப்படின்ற பகுதியில பிரச்சாரம் பண்றாரு. அப்ப இவர் என்ன தெரியுமா சொல்றாரு? காங்கிரஸ் கட்சி ஒரு மாநிலத்தை இன்னொரு மாநிலத்தோட மோத விட்டு தூண்டக்கூடிய ஒரு கட்சியா இருக்கு, சண்டை போட வைக்கக்கூடிய ஒரு கட்சியா இருக்குன்னு பேசியிருக்கிறாரு. இன்னைக்கு யாருங்க அந்த வேலையை பார்த்துக்கிட்டு இருக்கிறது? நீங்க தான் பார்த்துக்கிட்டு இருக்கிறீங்க. அதுவும் பிரதமர் பதவி வச்சு பார்த்துக்கிட்டு இருக்கிறீங்க. அப்போ அங்க பஞ்சாப்ல மட்டும் போயிட்டு மாநில மக்களை மோத விடக்கூடாதுன்றாரு. பீகார்ல போயிட்டு பீகாரிகள் அவமானப்படக்கூடாது என்று அவர்களுக்காக பேசுறாரு. உத்தரப்பிரதேசத்துக்கு போயிட்டு உத்தரப்பிரதேச மக்கள் அவமானப்படக்கூடாதுன்னு சொல்லி பேசுறாரு. ஆனா தமிழ்நாட்டு மக்களை மட்டும் இவர் அவமானப்படுத்துறாரு. ஒடிசால ஆரம்பிச்ச கதை இன்னைக்கு பீகார் வரைக்கும் தமிழ்நாட்டு மக்களை கொச்சப்படுத்தக்கூடிய இந்த மோடிக்கு தமிழ்நாட்டு மக்கள் 2026 தேர்தலில் சம்மட்டி அடி கொடுப்பாங்க. எப்படி உங்களை ஒரு தொகுதி கூட ஜெயிக்க விடாம ஜீரோலேயே வச்சிருக்கிறாங்களோ அதே போல 2026 தேர்தலில் பாஜகவும் சரி, பாஜகவை நம்பி போகக்கூடிய கூட்டணிகளுக்கும் சரி, தமிழ்நாட்டு மக்கள் இன உணர்வோடு பாடம் புகட்டணும் அப்படின்றதான் என்னுடைய தனிப்பட்ட கோரிக்கையா நான் அந்த வீடியோவில் வைக்கிறேன். நன்றி.